Welcome to Thangamana Veedu. நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்காக ஒரு சூப்பரான செமி ஃபர்னிஷ் லக்ஸுரி டிசைனில் கட்டப்பட்ட செமையான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. நான் ஏன் செமையான வீடுன்னு சொல்கிறேன்னா, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு அருமையான பேட்டர்னில் அருமையான டிசைனில் structure work, front elevation structure work பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்து கட்டியிருக்காங்க. அதுவும் முப்பது அடி தார் ரோட் பேஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட் பேஸில் அமைஞ்சாலே வீடு சீக்கிரம் மூவ் ஆயிரும். அது இந்த லொக்காலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏரியாங்க. ஆமாங்க, நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பரான வீடுங்க. ஆமாங்க, மெயின் கேட் நல்லா ஸ்ட்ராங்கான லேசர் கட்டிங் டிசைனில் ஸ்டைப்ஸ் டிசைனில் மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்லா பெரிய CAR PARKING, சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் சூப்பரான பேட்டர்னில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர வாலுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு மேட் ஃபினிஷில் டைல்ஸ் ஒர்க் பண்ணுறது பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக. வீட்டோட அவுட் சைடில் ஸ்டெப்ஸு கீழே பாத்ரூமுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி வாட்டர் சம்ப், போர் ரெண்டுமே இந்த ஏரியாவில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோருங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் சூப்பரான டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் நல்ல சூப்பரான பெரிய லிவிங் ஹாலுங்க. ஃப்ரண்ட்ஸ் டைப்பில் ரெண்டு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலாக கொடுத்து சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா யூபிவிசி பார்டர் ஒர்க் கொடுத்து ஃபால் சீலிங் ஒர்க் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ஒரு யூனிக்கான டிசைனில் இந்த வீடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே எல்லோ கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்தது பார்க்க அட்ராக்டிவாக இருக்குங்க. இந்த லிவிங் ஹால்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்டர் பெட்ரூமை ஆக்சஸ் பண்ணுறோம். ஆமாங்க, இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம். நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோவோட பார்டர் ஏரியா ஃபுல்லாகவே உட்டன் பேட்டர்னில் சூப்பரான பார்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே யூ அட்ராக்டிவாக இருக்குங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்து நிறைய ஸ்பாட்லைட் ஸ்ட்ரிப் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமில். இந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ண ஒரு யூனிக்கான டிசைனை லக்ஸுரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா kitchen and wash basin area. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங் டிசைனில் உட்டன் பேனலிங் ஒர்க் பண்ணது பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி வாஷ் பேஷன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்துருக்காங்க, தனியாக கொடுத்துருக்காங்க வாஷ் பேஷன் ஏரியா. இப்போ நம்ம பார்க்குறது மாடுலர் கிச்சன். ஆமாங்க, பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா. ஒரு சூப்பரான கபோர்டு ஒர்க் பண்ண செமி மாடுலர் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்த அருமையான மாடுலர் கிச்சனாக இந்த மாடுலர் கிச்சன் ரெடி பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது கிட்ஸ் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கு நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஒரு லக்ஸுரி லுக்கில் பேட்டர்னில் உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூஃப் டாப் வரையுமே பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்காலிட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி போகிற வழியில் வளர்மதி ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூல்லேருந்து நியர்பை ரொம்ப பக்கங்க. அதேமாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கங்க. முப்பது அடி தார் ரோட் பேஸில் வீடு அமைஞ்சாலே ஓடிடும். அது மாதிரி செமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் ஃப்யூச்சரில் மேலேயும் நீங்கள் வீடு எடுத்துக்கலாம். அதுக்களவு நிறைய பில்லர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சுற்றி பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.